சுக்கர பகவானுடைய பலன்கள் பற்றி நீங்கள் பார்க்கலாம் ஒரு மனுஷாளுக்கு ஜாதகம் தெரியுதோ இல்லையோ சாஸ்திரத்தில் நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ இந்த ஒன்பது நவ கிரகங்களில் சுக்கரன் அப்படிங்கிற பெயரை உச்சரிக்கும் பொழுதே சர்க்கரையாக தித்திக்கக்கூடிய சூழல் நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்குது இதனால ஒரு மனுசாளுடைய வாழ்க்கையில் ஆடம்பர யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக சுக்கர பகவான் இருக்கிறாரு செல்வ செழிப்புகளை கொடுக்கக்கூடிய கிரகமாக இந்த சுக்கர பகவான் இருந்துட்டு இருக்கிறாரு கிடைக்கக்கூடிய சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை சுகபோ அணிவிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக இந்த சுக்கர பகவான் இருக்கிறாரு எல்லாவற்றுக்கும் மேலாக என்னுடைய வழக்கப்படி நான் சொல்லணும் அப்படின்னா ராஜயோகம் டிவி நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் சுகன்யா அவங்களோட இணையிறது நம்ம ராஜயோகம் டிவியில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆன்மீக தகவலை தெரிஞ்சுட்டு வரும் அந்த வகையில் இன்றைக்கி ஆன்மீக தகவலை எடுத்து சொல்றதுக்காக ராஜயோகம் டாக்டர் கே ராம் சார் நிகழ்ச்சியில் இணையிறாரு அவரை வெல்கம் பண்ணிடலாம் வெல்கம் டு தி ஷோ சார் வணக்கம் சார் நம்ம ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில் நீங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலும் வந்துட்டு மக்களுக்கு ரொம்பவே பயனளிக்கக்கூடியவையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நம்மளுக்கு வந்து கமெண்ட்ஸ் வந்துட்டே இருக்குது சார் ஸோ அந்த வகையில் இன்னைக்கு வந்து கிரகத்தினுடைய பலன்களை சொல்லிட்டு வரீங்க அந்த வகையில சுக்கிர பகவானுடைய பலன்கள் பத்தி இன்னைக்கு பார்க்கலாம் ஒரு மனுஷாளுக்கு ஜாதகம் தெரியுதோ இல்லையோ சாஸ்திரத்தில் நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ இந்த ஒன்பது நவ கிரகங்களில் சுக்கரன் அப்படிங்கிற பெயரை உச்சரிக்கும் பொழுதே சர்க்கரையாக தித்திக்கக்கூடிய சூழல் நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்குது இதனால் ஒரு மனசாலுடைய வாழ்க்கையில் ஆடம்பர யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக சுக்கர பகவான் இருக்கிறாரு செல்வ செழிப்புக்களை கொடுக்கக்கூடிய கிரகமாக இந்த சுக்கர பகவான் இருந்துகிட்டு இருக்கிறாரு கிடைக்கக்கூடிய சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை சுகபோகமாக அணிவிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக இந்த சுக்கர பகவான் இருந்து எல்லாவற்றுக்கும் மேலாக என்னுடைய வழக்கப்படி கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய கிரகமாக இந்த பகவான் சொல்லணும் வாழுகிற வாழ்க்கையில் அதாவது தன்னுடைய அடுத்த ஜென்மத்தில் தன்னுடைய மரணத்துக்கு பின்னாடி சொர்க்க வாழ்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டு இருந்தால் கூட வாழுகிற வாழ்க்கையிலேயே சொர்க்க வாழ்க்கையை வாழக்கூடிய மிகப்பெரிய தகுதியை கொடுக்கக்கூடிய ஒரே கிரக இந்த இந்த அந்த மாதிரியான பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் வந்து எந்த மாதிரியான ஆதிபத்தியம் அப்படிங்கிறது ஜாதக ரீதியாக ஸ்தான பலம் மாறுபடலாம் ஆனால் ஆதிபத்தியம் அப்படிங்கிற காரகத்துவம் சுக்கர பகவானுக்கு ஆடம்பரத்துக்கு உண்டான காரகத்துவம் கலஸ்தர காரகன் அப்படிங்கிற காரகத்துவம் சுக்கர பகவானுக்கு இருக்குது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கஷ்டப்பட்ட வாழ்க்கையாக இருந்தால் கூட இஷ்டப்பட்ட திருமணத்தை ஆதரிப்பதற்கு காரணம் இந்த சுக்கர பகவானுடைய அனுகிரகம் இருக்குது அப்படிங்கிறது உண்மை அந்த மாதிரி அமையக்கூடிய மனைவியாக இருந்தாலும் கணவனாக இருந்தாலும் மறுஜென்மம் எடுத்த மாதிரி குடும்ப வாழ்க்கையில் குதூகலம் காணணும் அப்படின்னா அதற்கு இந்த சுக்கர பகவானுடைய காரகத்துவம் முக்கியமாக இருக்குது எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு சினிமா பார்க்குறோம் அல்லது ஒரு சின்னத்திரையை பார்க்குறோம் ஒரு டெலிவிஷன் பார்க்குறோம் தொலைக்காட்சி பார்க்குறோம் அப்படிங்கிறது வந்து எல்லோரோடு சேர்ந்து நம்ம தொலைக்காட்சி பார்க்குறோம் அப்படிங்கிறத விட அந்த தொலைக்காட்சியில் நாம வரணும் நம்மளை எல்லோரும் பார்க்கணுங்கிற ஒரு எண்ணத்தை மிகப்பெரிய உதயமாக்க செயலாக்கி காட்டக்கூடிய கிரகமாகவும் இந்த சுக்கர பகவான் இருந்துட்டு இருக்கிறார் அந்த மாதிரியான சுக்கர பகவான் இவ்வளவு காரகத்துவ அமைப்புகள் யோகம் இல்லை இந்த சுக்கர பகவான் உங்கள் ஜாதகத்தில் நல்ல இடத்துல இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக இந்த உலகத்தில் நல்ல வாழ்க்கையை யாராக இருந்தாலும் வாழ முடியும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம் இருக்குது ஒரு சில பேருக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ மறைவு ஸ்தானங்களில் சுக்கிரபகவான் இருக்கும் பொழுது எனக்கு சுக்கிரதசை வந்து கூட நல்லது நடக்கலை அப்படின்னு கவலைப்படுவாங்க இல்லையா அந்த மாதிரி உள்ளவங்களும் வந்துகிட்ருக்குறாங்க அதற்கு தகுந்த மாதிரி அவங்க ஜாதகத்தை பார்த்து அதற்கான வழிபாடுகளை பொழுது கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ முடியும்ங்கிற விஷயத்தையும் தெரிஞ்சுக்கலாம் ஓகே சார் நம்ம சுக்கிர பகவானோடைய அனுகிரகத்தை பெற்று நம்ம வாழ்க்கையில் மின்மேலும் வளர்றதுக்காக நம்ம குலதெய்வ வரிட்சம் எந்த மாதிரியான உதவிகளை பண்ணுது சார் நவகிரக வரிசையில் அசுரகுரு அப்படிங்கிற ஆதிபத்தியம் பெற்ற இந்த சுக்கர பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் நல்ல இடத்துல இருக்கும் பொழுது கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும் இன்னும் சில பேருக்கு வந்து எதிர்மறையான இடங்கள்ல இருந்து சுக்கரதை வந்து கூட சொல்ல முடியாத சோதனை வந்ததுன்னு வைங்களேன் அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு என்ன தான் சுக்கர பகவான் எதிர்மறையாக இருந்தால் கூட உங்களுடைய ஜாதகத்தில் அவர் ஸ்தான பலம் மாறி இருந்தால் கூட அந்த சுக்கர பகவானுக்குன்னு ஒரு காரகத்துவம் இருக்குது இல்லையா ஆடம்பரத்துக்கு காதிக காரகத்துவம் அது காரகத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு காரகத்துவம் சொத்து சேருது சுகமாக அணிவிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் இந்த சுக்கர பகவான் அப்படி இருக்கும் பொழுது அந்த சுக்கர பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிர பகவான் எப்படி இருந்தாலும் இந்த குலதெய்வ விருட்சம் உங்களுடைய வீட்டில் இருந்துன்னு வைங்களே ஜாதகத்தில் ஏருக்கு மாறாக சுக்கிர பகவான் இருந்தால் கூட அந்த ஜாதகம் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய சந்தோஷத்தை இந்த குலதெய்வ விருட்சம் நிச்சயமாக கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை சூப்பர் சார் சுக்கர பகவானோட அனுகிரகத்தை பெற்று நம்ம குலதெய்வ விருட்சத்தினால் பயனளிக்கக்கூடிய நிறைய மேன்மைகளை வந்து நீங்கள் சொன்னீங்க சார் நிகழ்ச்சிக்கு வந்து இணைந்தமைக்கு நன்றி சார் நன்றி நம்ம ராஜயோகம் டிவில தினசரி ஒளிபரப்பாக கூடிய தகவல் தினசரி ராசி உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் அதிர்ஷ்ட எழுத்துக்கள் அதிர்ஷ்ட நிறங்கள் போன்ற விஷயங்களை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கண்டிப்பா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க வணக்கம் திறமை இருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா கலஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா எண்கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது ஆம் அண்ட நிழலுமில்லை ஆதரிக்க யாருமில்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம் திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர் குலதெய்வ விருட்சம் குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்